வருண், தமிழ்நாடு அரசியலுக்கும் சினிமாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு.
ம். ஆமா.
ஒரு படம் மங்காத்தான் வந்தது, அஜித் நடிச்சு, அஜித்தும் அர்ஜுன் நடிச்சிருப்பாங்க.
ம்.
ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு நான் உள்ளே நீ வெளியே அப்படின்ற மாதிரி அந்த படம் முடியும் கிளைமேக்ஸ்ல.
ம்.
கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கிளைமேக்ஸை தான் இன்னைக்கு வந்து அதிமுக நிகழ்த்தி முடிச்சிருக்கு.
ம்.
என்ன அப்படிங்கிறத நம்ம ஷோ கிளிப் டீட்டெயிலா பாத்திரலாம்.
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இன்னைக்கு அதிமுகவுடைய தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் கூட்டம் அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துல நடைபெறும், எல்லாரும் மறக்காம வந்துடுங்கன்னு சொல்லிட்டு நேத்து இரவே வந்து எல்லாருக்கும் அனுப்பப்பட்டிருந்துச்சு சர்க்குலர்.
ம்.
பத்திரிகையாளர்களுக்கும் தகவல் வந்து சொல்லப்பட்டது. மிக முக்கியமான முடிவு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நமக்கு தான் அந்த முடிவு முன்னாடியே தெரியுமே, நீங்க ஒண்ணு சேர்றதும் பிச்சுக்கிறதும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா சனிக்கிழமை தான் வந்து, வெள்ளி சனிக்கிழமை தான் வந்து இங்க இருக்கிற எஸ்பி வேலுமணி, அப்புறம் தங்கமணி, விஸ்வநாதன், நத்தம் விஸ்வநாதன், அப்புறம் சி வி சண்முகம் எல்லாருமே அமித்ஷா பார்க்க டைம் கேட்டாங்க. அமித்ஷா கொடுக்கவே இல்லை. நட்டாவையும் அவங்களால பார்க்க முடியல. பியூஷ் கோயலை தான் பார்த்துட்டு வந்தாங்க. அங்க என்ன சொன்னாங்கன்னா, பேட்ச் ஒர்க் பண்றதுக்காக போகவே கிடையாது.
ம்.
ADMKல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து மோடி பக்கத்திலேயே எங்களுடைய பொதுச் செயலாளர் உட்கார வச்சிருந்தீங்களா, சந்தோஷம்தான்.
ம்.
பட் அண்ணாமலை இப்படி வந்து எங்களுடைய கட்சிக்கு எதிராக, கட்சி கொள்கைக்கு எதிராக, கட்சியோட தலைவர்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதை எங்க கேடர்ஸ் எல்லாம் விரும்பவே இல்லை, முக்கியமா தொண்டர்கள் விரும்பவே இல்லை. இப்படி நம்ம தொடர்ந்து பயணிச்சோம்னா அது வந்து தேர்தலில் மிகப்பெரிய பிளவுதான் நமக்குள்ள உண்டாக்கும். அதனால நாங்களும் தனியா நின்று நாங்க போட்டிடுறோம். எப்படி நவீன் பட்நாயக் இந்த சைடு ஜெகன்மோகன் ரெட்டிலாம் அவங்க தனிச்சு போட்டிட்டா கூட ஜெயிச்சாங்கன்னா உங்களுக்கு தானே லாபம்.
ம்.
அதே மாதிரி நாங்க தனிச்சு ஜெயிச்சு உங்களுக்கு ஆதரவு நாங்க கொடுக்குறோம்.
வெளியில இருந்து ஆதரவு குடுக்குறோம்.
ஆமா, வெளியிலிருந்து ஆதரவு சொல்லிட்டு அவங்களும் ஓகே உங்களோட இஷ்டத்துக்கு மேல ஒன்றும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் தான் கிளம்பி வந்திருக்காங்க. கிளம்பி வந்து எல்லா முடிவும் எடுத்ததுக்கு பிறகுதான் தலைமை கழக நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டுட்டு ஏதோ ஜனநாயக முறைப்படி எல்லார்ட்டையும் கருத்து கேட்டு சொல்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இன்னைக்கு ADMK இது முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான்.
ம்.
அது இல்லாம அண்ணாமலை இப்ப பேசினார்ல, அதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட முடிவு தான் அது.
ஆமா.
என்னன்னா, அந்த மதுரையில அந்த பொன் விழா நடந்துச்சு, அதிமுக கூட நடந்துச்சு. அப்ப நிறைய பேர் நிறைய பணத்தை வாரி இறைச்சு அந்த விழாவை பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சாங்க.
ம்.
எல்லாருமே வச்ச கோரிக்கை என்னன்னா, அண்ணா எனக்கு சீட்டு வேணும், எனக்கு சீட்டு வேணும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பல பேர் உத்தரவாதம் கொடுத்துருக்காரு.
ம்.
ஆனா அமித்ஷா மீட் பண்ண போனார்ல எடப்பாடி பழனிசாமி, அப்ப நிறைய சீட்டுக்கு டிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்ப அங்க நம்ம போயிட்டோம்னா கட்சிக்காரர்களை, கட்சி நிர்வாகிகளை நம்ம இழக்க வேண்டியது வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சூழல்ல தான் அண்ணாமலை அண்ணாவை பத்தி பேச இது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு கூட்டணியை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஜெயக்குமாரை முன்னாடி ஏவி விட்டாங்க.
ம்.
ஜெயக்குமார் வந்து பேசினாரு. அப்ப கூட எடப்பாடிக்கு ஒரு சின்ன டவுட் இருந்திருக்கு, நம்ம போறது கரெக்டா தப்பா அப்படின்ட்டு.
ம்.
அதனால செல்லூர் ராஜை வச்சு வேற மாதிரி பேச வச்சிருக்காரு.
ஓகே. ஆ.
மோடி அங்க வரணுங்க, இங்க எங்களுக்கு அண்ணாமலை பிடிக்காதுங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தி இருக்காரு. பிஜேபி நாங்க பர்மனண்டா எதிர்க்கவே கிடையாது, டெம்பரவரியா தான், அதுவும் மாநில தலைமையை தான் நாங்க எதிர்க்கிறோம், எங்களுக்கும் மேல இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு.
ம்.
இதே தான் போய் பியூஷ் கோயல்கிட்ட இவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்க.
சொல்லிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஜனநாயக முறைப்படி மாவட்ட செயலாளர் எல்லாம் கருத்தெல்லாம் கேட்டாச்சுப்பா, அதை நாங்க சொல்றோம்ப்பா, 100க்கு 100 விழுக்காடு வந்து இந்த கூட்டணியில ஒருமித்த இந்த முடிவு நாங்க எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு KP Munusamy வெளியே வந்து சொன்னாரு.
ம்.
அதுவும் பாரு, நல்ல நேரம் பார்த்து இன்னைக்கு நல்ல நேரம் வந்து 4:45.
ம். 4:45. அ.
அண்ணா வந்து ஒரு பகுத்தறிவாதி, இதெல்லாம் வேணாம்னு நினைச்சவரு.
அ.
ஆனா அண்ணா பேர் கொண்ட கட்சி வந்து நல்ல நேரம் பார்த்து இன்னைக்கு வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகுறதுங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க. அது KP Munusamy வந்து அறிக்கையை வந்து படிச்சிருந்தாரு, தலைமை கழகம் அறிவிக்கிறதா.
ஓகே.
அதுல என்ன கடைசி பாயிண்ட்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தும், எப்ப பிஜேபிக்குள்ளார அதிமுக இருந்துச்சுன்னு தெரியவே இல்லை.
ம். அன்னைக்கு இப்படிதான் ஒரு அறிக்கைய படிச்சீங்க. 1/2 மணி நேரம் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். திரும்பியும் ஒரு அறிக்கையா?
அதே மாதிரி ஒரு அறிக்கை ஒரு அனைத்து இந்திய அதுல தெளிவா எழுதியிருக்கு.
அ. இல்ல அது
KP Munusamy சொல்றப்பயே அது என்னது, கட்சியிலிருந்து விலக முடியாதே, கட்சியிலிருந்து தொண்டர்கள் விலகலாம்.
ம்.
இப்ப பிஜேபியோடைய கட்சியிலிருந்து நயினார் நாகேந்திரனுடைய சகோதரர் விலகி வந்திருக்காரு.
ம்.
இன்னைக்கு வந்து ADMK join பண்றதா சொல்றாங்க. கட்சியிலிருந்து தொண்டர் விலகலாம், நிர்வாகி விலகலாம், கட்சியிலிருந்து இன்னொரு கட்சி எப்படி விலக முடியுங்கிறது தெரியவே இல்லை. அதுல தெளிவா
இல்ல அவரு அது கரெக்ட்டா தான் எழுதியிருக்காங்கன்னு நெனைக்கிறேன். இவ்வளவு நாள் அடகு தானே வச்சிருந்தோம். இப்ப மீட்டுக்கிட்டு வந்துட்டோம்ன்றாங்க போல.
சரி, தொடர்புல இருந்து இல்ல கூட்டணியில இருந்துன்னு போட்டுருக்கலாம் ஒரு வார்த்தையை, கட்சியிலிருந்து விலகுது ஒரு வார்த்தையை போட்டிருக்கீங்களா?
ஆ. அ.
அது எவ்வளவு முக்கியமான ஒரு பிரஸ் ரிலீஸ்.
ஆ.
இந்த மாதிரி ஒரு அறிக்கையெல்லாம் வந்து காமெடி பண்ற மாதிரி எழுதி எழுதி கொடுக்குறாங்க முக்கியமான அறிக்கை கூட.
ம்.
ஆனா அதிகாரப்பூர்வ தகவல் கிடைச்சிருக்கு, அது அறிவிச்சிட்டாங்க. இனிமேட்டு சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ.
இனிமேல் திரும்பியும் வந்து ADMK காரங்க வந்து மோடியை பத்தியோ புகழ்ந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா கட்சியுடைய தொண்டர்களே அவங்கள சும்மா விட மாட்டாங்க.
அ. சரி, ஒருவேள ராகுல் கால் பண்ணார்னா?
ராகுல் கால் பண்ணாலும் வந்து அசைய மாட்டாங்க.
ராகுல் அது திரும்ப சொல்லிக்கோ. இடியோட டைரக்டர் ராகுல்.
அதான் யார் சொல்லுவாருன்னு தெரியுது.
ஆ.
ஆனா எடப்பாடி இதெல்லாம் யோசிச்சிருக்காராம், நம்ம தான் ஒரு தப்பும் பண்ணலையே, அவர் சொல்லியிருக்காரு கட்சி நிர்வாகிகள், நம்ம தான் ஒரு தப்பும் பண்ணலையே, நம்ம மேல நடவடிக்கை எதுக்கு எடுக்க போறாங்க?
ஓ! சரி. அ. நம்ம தான் வேற வெளியில இருந்து வேற ஆதரவு குடுக்குறோம்னு இருக்கோமே அப்படிங்கிற மாரி இருக்காரு எடப்பாடி. பட் ஆனா முன்னாடியே இது தெரிஞ்சதுனால தொண்டர்கள்லாம் வந்து ஸ்வீட்டு, வெடின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் அந்த அறிவிப்பு வந்தோடனே எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் அவர் வந்து தெளிவா இருக்காருப்பா.
ஆ.
என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காருன்னாங்க, நாங்க குறைஞ்சது இங்க 20 தொகுதி ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சு உங்களுக்கு நாங்க என்டிஏக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு இருக்காரு அவர்.
ம்.
20 தொகுதி ஜெயிக்க போறாங்களாம்.
ஓகே. ஆனா இதுல பாவப்பட்டது யாருன்னா பிஜேபி தான். அந்த 38 கட்சியில இவங்க ஓரளவு தான் சொல்லிக்கிற அளவு இருந்தாங்க. இப்ப அவங்களும் வெளியே வந்துட்டாங்க.
ஆமா, இது என்னன்னா கிட்டத்தட்ட மோடி அவமானப்படுத்தின மாதிரி தான் சொல்லிட்டு பிஜேபி தலைவர்களே நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் பக்கத்துல உட்கார வச்சிருந்தா, ரைட் ஹேண்ட்ல உட்கார வச்சிருந்தா அப்படி தனி எடப்பாடி பழனிசாமியை இப்ப G20 மாநாடு நடத்தி சர்வதேச தலைவர்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சதோட இது வந்து முக்கியமா பார்க்கப்பட்டது.
ம். ம். ஆ.
தென்னிந்தியால கூட்டணி இருந்த ஒரே கட்சி ADMK தான்.
அதுவும் போச்சா?
இப்ப அதையும் புஸ்வானாமாக்கிட்டாப்புல அண்ணாமலை.
ம்.
அந்த கட்சி பேரு அதிமுக அதிமுகன்னு சொல்ல மாட்டாங்க, அண்ணா திமுகன்னு தான் சொல்லுவாங்க அவங்க. அந்த அண்ணாவே இப்படி பேசிக்கிட்டு தான் அவர் சும்மா விடுவாங்களா?
ஆமா, விடுவாங்களா? இன்னொரு பக்கம் அமித்ஷா திமுகன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல திமுக காரங்க. அவங்க நிலைமையும் கொஞ்சம் பாவமா தான் இருக்குது.
இனிமேல் எப்படி இனிமேல் என்ன சொல்ல போறாங்கிறது தெரியல.
தெரியல. அது
ஆனா இதுல அப்செட் ஆனது வந்து திமுக தானே.
ம்.
அடடா ஐயோ, அதனாலதான் முந்திக்கிட்டு இன்னைக்கு திமுக கூட்டணி பேச்ச ஆரம்பிச்சிருக்கு.
ஐயோ போயிட்டாங்களே. ஆமா. இதுல வேற அப்பப்ப விசிகா தலைவர் திருமாவளவன் வேற ஆளுமைன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாரு எடப்பாடிய.
ஆமா
இப்ப வந்து 2024ல நாங்க ஒரு கூட்டணி EPS தலைமையில அமைப்போம்னு இன்னைக்கு KP Munusamy சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுல என்ன ரீசன்னா திமுகல இருக்கிற பல கட்சிகள் வந்து உடன்படாம தான் இருக்காங்களா அவங்க கூட.
ம்.
அந்த வேங்கை வேலாகட்டும் பல பிரச்சனைகள் வந்து திமுக சரியா கையாளவே இல்லை. ஆனா இந்த சைடு பிஜேபி இருக்கிறதுனாலே அங்க போகாம தான் இருந்தாங்களாம். அது மேபி இனிமேட்டு சூழல் மாறலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
போக போக தான் தெரியும்.
ஓகே, சூடு பிடிக்கட்டும் பார்ப்போம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில சலசலப்பு இருந்தா கூட திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அண்ணா அறிவாலயத்துக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீனை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ஓஹோ.
ஆமா, ரேஸ்ல முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறது திமுக தான்.
ம். ம்.
இந்தியா கூட்டணிங்கிறது 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தினா கூட அடுத்த ஸ்டெப்புக்கு இன்னும் போன மாதிரி தெரியல. அந்த 14 பேருக்கு அந்த ஒருங்கிணைப்பு குழுவுலேயே ஒரு கட்சியும் இன்னும் ரெப்ரசன்டேட்டிவா போடாம தான் இருக்காங்க. இவங்க போட்டு தொகுதி பங்கீடு பண்ணி பொது வேட்பாளரா இல்லையாங்கிறது தெரியறதுக்குள்ளார தேர்தலே பக்கத்துல வந்துடும் போலதான் தெரியுது.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு சலசலப்பை முடிக்கணும்னு இருக்கு திமுக.
ம்.
யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள், எந்த தொகுதிகள் அப்படின்லாம் சொல்லிட்டோம்னா இப்பயே வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ம்ஹும்.
39க்கு 39 நம்ம வாங்கிடலாம். கடைசி நேரத்துல சொல்றதை விட முன்னாடியே சொன்னா வேலைகளை ஸ்டார்ட் பண்ணா நம்ம ஈஸியா இருக்கும். எதிர்கட்சிகள்ல நடக்கிற அந்த குழப்பம் எல்லாமே நமக்கு சாதகமா மாத்தரலாம்னு நினைக்கிறாங்க திமுக தலைமை.
ஓகே.
நேத்து வந்து இந்த முகவர்கள் கூட்டம் ஆல்ரெடி வந்து திருச்சியில ஒரு கூட்டம் போட்டாங்க, அப்புறம் சவுத்துல ஒரு கூட்டம் போட்டாங்க.
ம்.
நேத்து வந்து காங்கேயத்துல போட்டிருக்காங்க. 7 மாவட்டத்தை சேர்ந்த அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் 12,000 பேரை கூப்பிட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து பேசியிருந்தாரு.
ம்.
நீலகிரி, கோவை, கரூர், நாமக்கல், சேலம் போன்ற 7 மாவட்டங்கள். அதுல வந்து நம்ம என்னென்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணணும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தவர் கடைசியா அதிமுக பாஜக மோதலுங்கிறது நம்பிடாதீங்க, 2 பேரும் வெளியே சண்டை போட்டுக்கிறாங்கன்னா உள்ளுக்குள்ள நட்பா தான் இருக்காங்க.
ஓகே. ம்ஹும்.
பிஜேபி வந்து தோப்பு காரணம் போட சொன்னா கூட அதிமுக எத்தனை தோப்பு காரணம் போடணும்னு கேள்வி கேட்டா அந்த தோப்பு காரணத்தையும் போடுவாங்க அவங்க. இந்த சண்டை சச்சரவெல்லாம் நம்பிடாதீங்க, ஏன்னா பிஜேபி கூட்டணி வச்சா இருக்கிற வாக்குகளும் போயிரும்னு அங்க வந்து பேசியிருக்காங்க.
ம்.
ஏதோ சம்திங் நடந்திருக்குங்கிற மாதிரி தான் முதல்ல மு க ஸ்டாலின் நேற்று வந்து பேசியிருந்தாரு.
ஓ, அவர் எங்கேயோ டெல்லியில இருந்து யாரோ சொன்ன தகவல்கள்லாம் எடுத்துட்டு வந்து பேசியிருக்காரு போல.
ஆமா, அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, நம்ம சென்னையிலிருந்து டெல்லி போனா நம்ம கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு தான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் கொச்சியிலிருந்து டெல்லி போயிருக்காங்க, அப்பயும் நமக்கு தெரியாமையா போயிடும், தெரிஞ்சு சொல்றோம்லன்னு சொன்னாரு கட்சிக்காரங்க கிட்ட.
ஆ. ஆமா, ஒவ்வொரு ஓகே. இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு காலையில இருந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க சிறு குறு தொழில் பண்றவங்க.
எல்லா தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையுமே இந்த போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. எதுக்காக இந்த போராட்டம்னா, மின் கட்டணத்தை வந்து குறைக்கணும், அதே மாதிரி வந்து இந்த மேற்கூரையில் இருக்கிற சோலார் நெட்வொர்க்கிங்க்கான சார்ஜஸ்லாம் ரத்து பண்ணணும் அப்படிங்கிற உள்ளிட்ட ஒரு 5 கோரிக்கைகள் வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதுல முக்கியமான கோரிக்கை வந்து இந்த மின் கட்டண உயர்வை வந்து குறைக்கணும், எங்களால் தொழில் பண்ண முடியல அப்படின்னு தான் சிறு குறு தொழிலாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல சில சங்கங்கள்ல இருந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு காலையில 6 மணில இருந்து மாலை 6 மணி வரையும் நாங்க வேலை நிறுத்தம் பண்றோம்.
ம்.
இப்படி பண்ணாதான் வந்து தமிழ்நாடு அரசுக்கு தெரியும் எவ்வளோ நாங்கள் வந்து மின்சாரம் வந்து பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது. இந்த வீரியத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து அமைச்சர் தாமோ அன்பரசன் கிட்ட வந்து இன்னைக்கு காலையில இருந்து ஆலோசனை பண்ணிட்டு இருந்தாரு முதல்வர் மு.க. ஸ்டாலின். அதே மாதிரி அதிகாரிகளோடையும் ஆலோசனையில ஈடுபட்டிருக்காரு. ஆலோசனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ண போறாங்க, மின் கட்டணத்தை குறைக்க போறாங்களா இல்லை வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா சலுகைகள் வந்து கொடுக்க போறாங்களாங்கிறது தெரியும். ஆனா சிறு குறு தொழில் நிறுவனங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
நம்ம மாநில வளர்ச்சியிலையும் அவங்களோட பங்கு வந்து நிறையா இருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஏற்ற மாதிரியான நல்ல நடவடிக்கை வந்து எடுக்கணும்.
ம். ஆமா, அதான் இந்த ஒரு நாள்ல மட்டுமே கோயம்புத்தூர்ல மட்டுமே 1000 கோடி இழப்பு அப்படின்னு சொல்றாங்க இந்த ஒரு நாள் ஸ்ட்ரைக்குனால.
ஆமாம், திருப்பூர்லேயுமே 500 கோடி வர்த்தகம் பாதிக்கப்படைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கணும், இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் பண்ணணும் தமிழ்நாடு அரசு.
இன்னைக்கு இந்திய ராணுவ படைக்கு விமானம் வாங்கியிருக்காங்க. C-295MW அப்படிங்கிற விமானம் வாங்கின உடனே எப்பயும் ராஜ்நாத் சிங் ஒரு பழக்கம் இருக்கு, எலுமிச்சை பழத்தை முன்னாடி வச்சிருவாரு, பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுவாரு.
ம்.
இன்னைக்கு அதே மாதிரி பூஜை புனஸ்காரம் பண்ணி இந்த ஸ்வஸ்டிக் சிம்பிள்லாம் வந்து வரைஞ்சாரு அந்த விமானத்துல.
ம்ஹும். ஓகே.
அந்த வீடியோ காட்சிகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது.
ஆமாம், அதே மாதிரி வந்து பிரதமர் மோடி வந்து ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காரு. திரும்ப ஒரு டாஸ்கோட வந்திருக்காரு. அக்டோபர் 1ஆம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு வந்து நாடு முழுவதும் வந்து தூய்மை பணி, மெகா தூய்மை பணி வந்து நடத்த போறாங்களாம்.
ஸ்வச் பாரத்தா?
அது வந்து இருக்குது. அது வந்து இதை ஒட்டி ஸ்பெஷலாக ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறோம் அப்படின்ட்டு வந்து.
2.0வா?
ஆமா, அதுல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அன்னைய தேதியில வந்து ஞாயிற்றுக்கிழமை
நான் சொல்றேன், இல்லாத இடத்துல குப்பையை போட்டு கிளீன் பண்ணணும், அதானே?
அது வந்து அவர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து மக்களுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அரசு நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், அப்புறம் வந்து மத்திய அரசு துறைகள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு ஊர்லயுமே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண போறோம்.
ம்.
நீர்நிலைகள், ரயில் நிலையங்கள், மார்க்கெட்ல உள்ள குப்பைகளை தூய்மைப்படுத்த போறோம். அதுல மக்களுமே வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அதனால மக்களை வாங்க வாங்கன்ட்டு இருக்காரு. அக்டோபர் 1ஆம் தேதி.
ஐ சூப்பர். அடிக்கடி டாஸ்க் கொடுங்க ஜி.
2ஆம் தேதி தான் காந்தி ஜெயந்தி. பட் ஆனால் 1ஆம் தேதி ஒருவேளை லீவு சண்டேனால அன்னைக்கு வர சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் வந்து நவீன் பட்நாயக் இருக்காருல்ல, ஒடிசாவோட முதலமைச்சர்.
ம். ம்.
அவர் வந்து நான் மோடி கவர்மெண்ட்டுக்கு, மோடிக்கு நான் மார்க் போடுறேன்னு சொல்லிட்டு 10க்கு 8 மார்க் கொடுப்பேன்.
ம்.
மற்ற ஆட்சியை, முன்னாடி இருந்த ஆட்சியெல்லாம் ஒப்பிடும்போது இங்கே பெரிய ஊழலே நடக்கலை, நாங்க வந்து ஏன் இணக்கமா இருக்கோம்னா, மாநில வளர்ச்சி எங்களுக்கு முக்கியம், அதனால மத்திய அரசோட இணக்கமா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். அந்த அறிக்கையெல்லாம் படிக்கலையா அவரு? 7.5 லட்சம் கோடி ஊழல் முறைகேடு எல்லாம் வந்துச்சே, அதெல்லாம் சிஏஜி அறிக்கையெல்லாம் ஏன் படிக்காம விட்டுருக்காரு அவரு?
ஆமா, சிஏஜி படிக்கல, அதனாலதான் ஒருவேளை 2 மார்க் குறைச்சிட்டாரோ.
ஓ, அதான் குறைச்சிருக்காரு அவரு. ஆனா பிரதமர் மோடி நேத்து வந்து வந்தே பாரத் ரயில்களை திறந்து வச்சிருக்காரு.
ம்.
இது வரைக்கும் 25 ரயில்களை திறந்து வச்சிருக்காரு. அதுல வந்து 1,11,00,000 பேர் பயணம் செஞ்சிருக்காங்களாம். இந்தியா முழுவதும் இந்த வந்தே பாரத் ரயில்கள் இணைக்கும் அப்படிங்கிறதான் பெருமையா வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
ஆனா அதுல என்னன்னா கட்டணமும் ரொம்ப அதிகமா இருக்கு, காலும் எக்ஸ்ட்ரா வந்து நீட்ட முடியாது,
ம். ஆமா, இடிக்கும்.
எல்லாமே அதிகமா தான் இருக்கு. ஆனா வந்தே பாரத் இந்தியாவுடைய பெருமைன்னு மோடி வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ம். ஆமா.
அதே சமயத்துல ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறதை திசை திருப்புறதுக்காக தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிலாம் கொண்டு வரவே முடியாது, அவங்களுக்குமே தெரியும். இந்த வேலையில்லா திண்டாட்டம், மணிப்பூர் கலவரம், எவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல, பொருளாதார சரிவுன்னு இருக்குல்ல, அதெல்லாம் திசை திருப்புறதுக்காக டக்கு டக்குன்னு இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுருவாங்க.
ம். ம்.
இப்ப கூட வந்து அந்த எம்பி டேனிஸுக்கு எதிராக பேசுனது கூட இந்த மாதிரி திசை திருப்புற ஒரு செயல் தான், இதெல்லாம் கரெக்டா பண்ணுவாங்கப்பா பிஜேபின்னு சொல்லிட்டு அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஓகே. ஆஹா.
ஆனா எது எப்படியோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த எலெக்ஷன்ல வராதுன்னு தான் சொல்றாங்க. 99%.
ஓகே. ஆனா வேறு சில மாநிலங்களை சேர்த்து ஒண்ணா நடத்துவாங்கங்கிற மாதிரியும் ஒரு பேச்சு இருக்கு.
ம்.
ஓகே, அது பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, குஜராத் மாடல் அங்க வந்து ஏற்கனவே ஒரு மோர்பி அந்த பால விபத்து மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு.
ம்.
இப்ப 40 ஆண்டுகளா இருக்கிற ஒரு பாலம், சுரேந்திர நகர்ல உள்ள அந்த மாவட்டத்துல உள்ள ஒரு பாலமும் வந்து இடிஞ்சு விழுந்திருக்குது.
ம்.
அதுல லாரி போயிட்டு இருக்கும் போதே இடிஞ்சு விழுந்திருக்கு. சில பைக்குகளும் வந்து அது கீழே உள்ள ஆறுல வந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க.
ம்.
ஒரு 10 பேர் வந்து இதனால வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாரையுமே உயிரோட மீட்டுட்டதா தான் அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு விபத்து வந்து குஜராத்ல வந்து இதே மாதிரி பாலத்திலே நடந்திருக்குது.
ம். குஜராத் மாடல்ல இந்த பாலம் மட்டும் சரியில்லை போல இருக்கு.
ம். ம்.
அதான் அந்த 2 மார்க் மைனஸ் பண்ணார்ல, இதெல்லாம் சேர்த்துக்கலாம் அந்த பட்டியல்ல.
ஓகே. உச்சநீதிமன்றம் வந்து ஊபி அரசுக்கு கொட்டு வச்சிருக்காங்க. எந்த விஷயத்துலனா, திருப்தா தியாகி அப்படிங்கிற ஆசிரியை வந்து ஒரு இஸ்லாமிய மாணவனை அந்த வகுப்புல உள்ள மற்ற மாணவர்களை வச்சு அறைய வச்சாங்க. அந்த வீடியோக்கள் வந்து இந்தியா முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நிறைய கண்டனங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சுல்ல. இந்த விவகாரத்துல தான் உச்சநீதிமன்றம் இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன அந்த உத்தரவுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயம் வந்து ஒரு சக மாணவனை ஒரு ஆசிரியை வந்து மற்ற மாணவர்களை வச்சு அடுக்கி வச்சிருக்காங்க. இது வந்து இதை பார்த்தோன்னா ஊபி அரசோட அந்த மனசாட்சி உலுக்கி எடுத்திருக்க வேணாமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படிங்கிறதுனாலேயே அந்த மாணவனை அடிக்கிறாங்கன்னா அங்க கொடுக்கறது சரியான கல்வியாவே இருக்காது.
ம். ம்.
2 மாணவ அடிச்சு அடி வாங்கின பாதிக்கப்பட்ட மாணவனுக்கும் அடித்த மாணவர்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணும். அதை தாண்டி ஒரு மூத்த IAS அதிகாரியை வச்சு இந்த இதை முழுமையா விசாரிச்சு ஒரு அறிக்கை சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். உச்சநீதிமன்றம் ஒழுக்கவில்லைன்னா அந்த அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
ஏங்க அவ்வளவு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கோம் நாங்க, சிவனுக்கு அர்ப்பணிச்சிருக்கோம், இதெல்லாம் தாண்டி வேற என்ன செய்யணும்னு தெரியலையே.
ம். ஆமா, அங்க ஏதோ கட்டியிருக்காங்கல்ல, கட்ட போறாங்க இனிமேதான்.
ஆமா ஆமா, திரிசூலம் இந்த லைட்லாம் இருக்குல்ல, திரிசூலம் மாதிரி கட்டுவாங்க அந்த லைட்டை.
கிரிக்கெட் ஸ்டேடியம் தான் எல்லா இடத்துக்கும். ம்.
சரி சரி, அதுக்கு யாரு பேரை வைக்க போறாங்களோ? ஆல்ரெடி குஜராத்ல நரேந்திர மோடின்னு வச்சுட்டாங்க.
ஏப்பா ஏன் இங்க நரேந்திர மோடின்னு வச்சா நீ எடுத்துக்க மாட்டியா?
ரெண்டு இடத்துலயும் வைப்பாங்களா?
ஆன்டி பாரதா நீ?
நான் எதுவும் சொல்லல, ஜெய்ஷா அதெல்லாம் பாத்துக்குவாரு. நம்ம இன்னொரு செய்தி இருக்கு. இன்னொன்னுமே இந்த விளையாட்டு மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு பாஜகவோட எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங். அந்த வழக்கு வந்து டெல்லியில உள்ள ரோஸ் அவென்யூ கோர்ட்ல வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்குல டெல்லி போலீஸ் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவர் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பிரிஜ்பூஷன் வந்து மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தஜிகிஸ்தான்ல நடந்த மல்யுத்த போட்டிக்கு போனப்போ அங்க ஒரு வீராங்கனையை தனியா ரூமுக்கு அழைச்சு அவங்களுக்கு வந்து கட்டி பிடிச்சி அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. அவங்க தள்ளி விட்டதுக்கு அப்புறம் நான் அப்பா மாதிரி நினைச்சு பண்ணேன்லாம் சொல்லி சமாளிச்சிருக்காரு. இன்னொரு வீராங்கனைக்குமே மேலாடையை வந்து தூக்கிட்டு தகாத இடங்கள்ல வந்து கையெல்லாம் வச்சிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சிருக்காருன்ட்டு வரிசையா அடுக்குறாங்க. அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப இதுவாக தான் இருக்கு. அவருக்கு கூடிய விரைவில் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தான் நம்பி நீதித்துறை தான் நம்பி இருக்கோம்னு வீராங்கனைகளுமே சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கணும் அந்த வழக்கம் எப்படி போகுதுன்ட்டு.
கனடாவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த மோதல் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு. ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிற அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதி வந்து சுட்டு கொல்லப்பட்டிருந்தார் கனடாவுல. அந்த கொலைக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் தொடர்பு இருக்கு, ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்திலேயே அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து பேசியிருந்தார். இது நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அமெரிக்கா உளவு நிறுவனம் வந்து இந்தியாவுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் எடுத்து கொடுத்ததே அமெரிக்காவுடைய உளவு பிரிவுங்கிறாங்க.
ம்.
அது இல்லாம ஜஸ்டின் ட்ரூடோ வந்து அமெரிக்கா அப்புறம் யூகே போன்ற நாடுகள்லாம் பேசிட்டு தான் அந்த நாடாளுமன்றத்துல பேசினாருங்கிற ஒரு தகவலும் வந்து சொல்றாங்க.
ஆமா, அவர் வேற முன்னாடியே சொல்லியிருந்தாரு. நாங்க பல வாரங்களுக்கு முன்பே வந்து இதுக்கு இந்தியா கிட்ட சொல்லியிருந்தோம் இந்த விஷயம் பத்தின்ட்டு. ஆனா இப்ப அமெரிக்கா தான் வந்து உளவு தகவல்களை கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. நம்ம அன்னைக்கு ஷோல சொல்லும் போது இந்த 5 ஐஸ்ன்னு சொல்லிட்டு அமெரிக்கா, யூகே, நியூசிலாந்து இவங்கெல்லாம் ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்காங்க.
ஆமா.
அந்த கூட்டமைப்புல ஒரு நாடு தான் வந்து தகவல் கொடுத்ததா ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தோம். நியூஸ்ல பல மீடியாலையும் வந்து எடுத்து சொல்லியிருந்தோம். இப்போ நியூயார்க் டைம்ஸ் வந்து அது அமெரிக்கா தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதனாலதான் அமெரிக்கா வந்து தொடர்ந்து அந்த விசாரணைக்கு இந்தியா வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இனி ஏன் அந்த விசாரணையை வந்து கனடா கூப்பிட்டா போக வேண்டியதுதானே, போட்டு உண்மை என்னன்னு நீங்க கண்டுபிடிக்க போறீங்க, அதுக்கு ஏன் தயக்கம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரே பேசியிருக்காரு.
ம்.
நிச்சயம் இந்தியா ஒத்துழைக்கும் நாங்க நம்புறோம் அப்படின்ட்டு இருக்காரு. ஜஸ்டின் ட்ரூடோ அதான் இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல பேசுறப்ப இந்தியா வந்து அந்த கூட்டு அந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பாங்கன்னு நம்புறோம் அப்படிங்கிறாங்க. பட் இந்தியா வந்து ஆரம்பத்துல இருந்தே அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது, எங்களுக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு சொன்னவங்க அடுத்தடுத்த ஸ்டேஜ் போய் விசாவெல்லாம் ரத்து பண்ணாங்க.
ம்.
கனடால இருந்து யார் இந்தியாவுக்கு வரப்போறாங்கிற கேள்விதான் எழுந்தது.
<laughs>
இங்கிருந்து தான் நிறைய பேர் கனடாவுக்கு போறாங்க. ஏன்னா கனடாவுல 3 லட்சம் மாணவர்கள் இந்த ஆண்டு மட்டும் போயிருக்காங்க.
ம்ஹும்.
அங்க வந்து சிட்டிசன் ஆனவங்க லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, PR வாங்கினவங்க லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்கவங்க மட்டும் 3 லட்சம் பேருங்கிறாங்க.
எவ்வளவு இது இருக்கான இந்திய அரசாங்கம் டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறங்கிற விமர்சனம் தான் வருது.
ஆமா. அதுலயும் அந்த நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவோட அமெரிக்கா வந்து ஒரு நல்ல உறவை இப்பதான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனாலதான் இந்த உளவு தகவல் கொடுத்த விஷயத்தையே மறைச்சிட்டாங்களாம். வெளியே எதுக்கும் காட்டிக்காம இருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆனா இப்ப சொல்லிட்டாங்களே.
இப்ப வந்து நியூயார்க் டைம்ஸ் வந்து வெளியே சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் அப்ப அமெரிக்காவோடையும் சண்டை போடுவாங்களா?
தெரியலையே, அங்கெல்லாம் விசா ரிஜெக்ட் பண்ண முடியாதுப்பா, தடை பண்ண முடியாது, தற்காலிகம் கூட தடை பண்ண முடியாது.
ஆமா, ஆமா.
உண்மைதானே?
என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா வந்து இந்த பிரச்சனையில வந்து இவர் ட்ரூடோவோட அந்த லிபரல் பார்ட்டி இருக்குல்ல, அந்த பார்ட்டியை சேர்ந்த எம்பி சந்திரா ஆரியான்ட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, காலிஸ்தான் பிரிவினைவாதிகளை கட்டுப்படுத்த முடியல இந்த அரசு, அதுக்கான நடவடிக்கைகளை சரியா எடுக்கலைன்னு சொந்த கட்சி அரசு மேலே வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஜஸ்டின் ட்ரூடோ எதிர்கட்சியா இருக்கிறவங்க கடும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, எந்தவித ஆதாரமும் இல்லாம நீங்க வந்து இந்தியா கிட்ட வம்புழுத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கனடாவுக்கு தான் பெரிய ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காரசாரமான விவாதம் அங்க நாடாளுமன்றத்துல வந்து நடந்திருக்கு.
ம். நடந்திருக்குது. ஓகே. இதுல என்ன
ஆனா அந்த விவாதத்துல அந்த பிரதமர்லாம் ஆஜராகிறாரு. ஜஸ்டின் ட்ரூடோ பத்திரிகையாளர் கேள்விக்கு பதில் சொல்றாரு.
ஓகே. ஆமா, சொல்லியிருக்காரு.
அங்க நடக்கிறத நான் சொன்னேன்.
ஆமா. ஆனா வந்து அங்க உள்ள மக்கள்லாம் பேசும்போது நாங்க சேஃபா இருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் சிலர் வந்து தேவையற்ற பதற்றத்தையும் கிளப்பிட்டு இருக்காங்க. அது தேவையில்லைன்னு தான் அங்க உள்ளவங்களே ஃபீல் பண்றாங்க.
இங்க இருக்கவங்க தான் ரொம்ப பேனிக் ஆகுறாங்களாம், அங்க இருக்கவங்களும் ரொம்ப சேஃபா தான் இருக்காங்களாம்.
ம். ஆமா.
வர தகவல் நம்ம வந்து சொல்றோம். நேற்று மதுரைக்காரங்களாம் ஜர்க்காயிருக்காங்க. அந்த Happy Street Madurai நடத்த போறோம்னு சொன்னோடனே தேதி எப்ப எங்க நடத்த போறாங்கன்னு சொல்லிட்டு மதுரையன்ஸ் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க.
ம்.
தேதி குறிக்கப்பட்டது, இடம்லாம் வந்து குறிக்கப்பட்டது.
ம்.
கூடிட்டாங்களாம், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து கூட்டிட்டாங்களாம்.
ஓ!
ஆரம்பிச்ச சில மணி துளிகள்லயே அந்த ஃபங்க்ஷன் முடித்து வைக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா கூட்டம் அதிகமா இருக்குன்னு வெளிப்படையா சொல்றாங்கன்னா, உட்காரணம் என்னன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதான் சொல்ல வந்தது. ஏன்னா எந்த வித அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு முன்னாடியே தடுத்து நிப்பாட்டிடலாம்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து உளவுத்துறை தகவல் மூலியமா கொடுத்து தடுத்து நிப்பாட்டிருக்காங்க அதை.
ஓகே. ஓஹோ!
ஏன்னா அவ்வளவு இளைஞர்கள் வந்து கூட்டிருக்காங்களா, நிறைய பெண்கள் வேற வந்திருக்காங்களா அதை. ஆனா தமிழ்நாடு இந்த ஆண்கள் வந்து அண்மை காலமா வர செய்தி எல்லாமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா ஏஆர் இந்த கான்சர்ட்லயே வந்து நிறைய பெண்கள் வந்து துன்புறுத்தப்பட்டாங்கன்னு தகவல் வந்துச்சு.
ம்.
இப்ப இந்த மாதிரி தகவல்னாலதான் அந்த இதே கேன்சல் செய்யப்பட்டாங்கன்னு ஒரு தகவல் வேற வருது.
ஆமா. கொஞ்சம் கவலைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது.
ஆமா.
இன்னொரு விஷயம் வந்து நேத்து அந்த விநாயகர் சிலை ஊர்வலமா எடுத்துட்டு போய் நிறைய வந்து கரைச்சிருக்காங்க எல்லா கடற்கரையிலையும். இன்னைக்கு காலையில அந்த பட்டினப்பாக்கத்தை ஒட்டுன அந்த பீச் ஷோர்ல வந்து நிறைய கழிவுகள் வந்து தேங்கி இருந்துச்சு. கரையாத விநாயகர் சிலையெல்லாம் கூட வந்துருந்துச்சு. இதை வந்து மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் வந்து நேர்ல போய் ஆய்வு பண்ணாரு. அதுக்கப்புறம் அதை அகற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வெளியேற்றிட்டு இருக்காங்க.
அதுல சென்னை மெரினால மட்டும் 70 டன் கழிவுகளை, 70 டன் அந்த வீடியோ காட்சிகள் போட்டோலாம் பாக்குறப்ப இப்படிலாம் விழா கொண்டாடணுமா அப்படிங்கிறதான் தோணுது.
ம். ம்.
ஏன்னா கடவுளை வந்து எல்லாம் பூஜை புனஸ்காரம் பண்ணி அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க. அது வந்து அப்படியே கழிவுல தான் தேங்கி நிக்குது.
ஆமா, கலருமே மாறி இருந்துச்சு. ரசாயன கழிவுகளால கடலோட நிறமே கொஞ்சம் மாறி இருந்தது. ம்.
பூ உலகின் நண்பர்கள் வந்து ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணிடுறாங்க இதை, இதெல்லாம் தடை விதிக்கணும் இதுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். ஓகே.
25,000 நாள் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு
எவ்வளோ மானங்கெட்டு தெரிய வேண்டியதா இருக்கு.
25,000 நாள்னா 68 வயசாம்.
ஓ!
3 நாட்கள் தான் கெடு. தலைவனை ரிலீஸ் செய்யாவிட்டால் தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும். டிடிஎஃப் ரசிகர் மன்றம் மிரட்டல்.
சனிக்கிழமை ஸ்கூல் வச்சா என்னடா பண்ணுவீங்க?
ஸ்கூலுக்கு போவோம்.
ம்.
நாம இப்ப அக்கௌண்ட்ல வெறும் 50 ரூபா வச்சுக்கிட்டு எப்படி 5 நாள் உயிர் பிழைக்கலாம்ங்கிறத பார்க்க போறோம்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா மாச கடைசியில் ஆயிடுச்சுல.
ம்.
மன அழுத்தத்தை கண்டறியும் நவீன தொழில்நுட்பத்தை சோதித்து வருகிறது ஆப்பிள் ஐபோன்.
மன அழுத்தம் வரதே அந்த ஆப்பிள் ஐபோனை வாங்க முடியலேன்னு தான்டா.
ஆமா,
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்குன்னா வேற யாரு, நம்ம எடப்பாடி தான்.
ம்.
பிஜேபி கட்சியிலிருந்து விலகி இருக்கிற அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கொடுத்துடலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்ஹ்ம். ஓகே. ஆ. ம்.
என்ன விருதுன்னா, அவர் என்ன இருக்காருன்னா, எனக்கு ராஜாவாளா வாழுறேன், மோடியா இருந்தா ஓரமா போங்க அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணிருக்காரு இன்னைக்கு.
ம். ஆனா கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. எத்தன நாளைக்குங்கிறதையும் பார்க்கணும்.
இல்லப்பா, அது ரொம்ப கன்ஃபார்ம் தான் சொல்றாங்க. ஏன்னா அங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டாங்களாம். ஏன் உங்களுக்கு தேவை சீட்டு தானே, தமிழ்நாட்டுல இருந்து நாங்க ஜெயிச்சு கொடுக்குறோம்னு இருக்காங்களாம்.
ஓகே. ஓ!
ஏன்னா சிறுபான்மையினர் வாக்கு எல்லாமே போயிடுது.
ம்.
இன்னொன்னு வந்து நாங்க சட்டமன்ற தேர்தலே 3% தான் தோத்து போனோம்.
நீங்க வேற வேஸ்ட் லக்கேஜா இருக்கீங்கன்னு வேற அன்னைக்கே சொல்லியிருந்தாங்க. ஆ.
அதனால இப்ப நீங்க மட்டும் அப்பயே கூட்டணி இல்லாம போயிருந்தீங்கன்னா நாங்க ஜெயிச்சு ஆட்சியிலே உட்காந்துருப்போம். நீங்க சொல்ற நாங்களே இங்க செயல்படுத்திக்கிட்டு இருப்போம். இப்ப பாருங்க, உங்களுக்கு எதிர்கட்சி டிஎம்கே வந்து உட்காந்துருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் பாயிண்ட் நாங்க பேசிருக்காங்களா டெல்லியில.
ஓகே. ஆனா வந்து பிஜேபி அவங்க பேர்ல 2 எம்பியாவது வேணும்னா இவங்க தேவைப்படுவாங்களே! விட்டுருவாங்களா அவ்வளோ சீக்கிரம்?
இப்ப அங்க வந்தா 2 எம்பி தான்ப்பா, இங்க வந்தா 10 எம்பின்னு சொல்லியிருக்காருல்ல எடப்பாடி. அதுக்கு மேல என்ன தேவை?
ஓகே.
அங்க ராஜ்யசபால லோக்சபால ஆதரவு தானே தேவை, அதான் கொடுக்குறாரே.
ம். சரி. நீங்க என்ன குடுக்குறீங்க விருது?
நான் வந்து எனக்கு ராஜாவானா வாழுறேன் எடப்பாடி வந்து டண்டக்கு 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 ஒரே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு.
ஓகே. ஆ. ஓகே. ஆமா, தலைவர் நிரந்தரம்லாம் போட்டுட்டு இருக்காங்க இப்பவே ஐடி விங்ல இருந்து.
ஆமா, இப்படிதான் ஜெயலலிதாவுக்கும் போட்டாங்க.
ஆனா நிரந்தர பொதுச் செயலாளர்ன்னு சொல்லுவாங்க. அதுவே கொஞ்சம் தற்காலிகமா தான் இருக்கும்.
ஆமா, சரி, ஓகே.
சரி பார்ப்போம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்து பதிவுல சொல்லுங்க. நாளைக்கு மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.